இப்போ நம்ம ஒன்று ஒன்றா செதுக்குவோம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அப்படி திராட்சை பழத்தை ஒன்று ஒன்றா கொத்தி வச்ச மாதிரி இருக்கு. வேற லெவலில் இருக்கு. அடாடா, இப்படி கூட்ட கழட்டணும். அப்புறம் தான் ஆட்டுக்கு மேலே உள்ளதெல்லாம் சேர்க்கணும். இந்த வெள்ளையா இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஆட்டுக்கு, உள்ள உள்ள நொங்கு நம்மளுக்கு. இந்த ஐஸ் ஆப்பிள் நம்ம ஊரில் மட்டும்தாங்க இருக்கும். அதனால கிடைக்கும் போதெல்லாம் சாப்பிடுங்க, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். இப்போ நம்ம நொங்கை சீவிக்கலாம். இந்த அருவா தான் பாளையம் அப்படி அப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக இருக்கும். இது வந்து ஆடு சாப்பிடும், உள்ள உள்ள நொங்கு நம்ம சாப்பிடும். அடாடா, தண்ணி வேறு, வாவ், எல்லாம் தெரி இங்கே வேறு அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். இந்த நொங்கை இப்படி கையில் வச்சு சாப்பிட்ற டேஸ்ட்டே தனியான டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க. கண் பறிச்சுலாம் சாப்பிட்டா டேஸ்ட்டே இருக்காது, இப்படி சாப்பிடணும், அதான் வேற. ரொம்ப வெயில் அடிக்கிறதுனால இன்னைக்கு வந்து நொங்கை வந்து ரெண்டை உள்ள தள்ளினாதான் இன்னைக்கு ஜில்லுன்னு இருக்கும் உடம்பு. ஸோ இதுதான் ஐஸ் ஆப்பிள். அதனால் கிடைக்கும் போதெல்லாம் எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நொங்கை வெட்டி டேஸ்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா செதுக்குவோம். எப்படி இருக்கு பத்தியில? அப்படி திராட்சை பழத்தை ஒன்று ஒன்றா கொத்தி வச்ச மாதிரி இருக்கு. வேற லெவலில் இருக்கு. அடாடா, இப்படி கூட்டாக கழட்டணும். அப்படின்னா தான் ஆட்டுக்கு மேலே உள்ளதெல்லாம் சேர்க்கணும். இந்த வெள்ளையா இருக்கு பத்தியெல்லாம், இதெல்லாம் வந்து ஆட்டுக்கு, உள்ள உள்ள நொங்கு நம்மளுக்கு. வேற லெவலில் போயிட்டு இருக்கு பத்தியெல்லாம். அடாடா, சார், இந்த ஐஸ் ஆப்பிள் நம்ம ஊரில் மட்டும்தாங்க இருக்கும். அதனால் கிடைக்கும் போதெல்லாம் சாப்பிடுங்க, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். அடாடா, இல்லை, நொங்குல வெட்டிட்டாரு. தண்ணி தான் டேஸ்ட்டாக இருக்கும், அதையும் கேளு. இப்போ நம்ம நொங்கை சீவிக்கலாம். இந்த அருவாவை தான் பாளைய அருவா அப்படி அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக இருக்கும். இப்போ தான் உருளைக்கிழங்கு சிப்ஸ் சீவுறதுக்கெல்லாம் இது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இது அருவா அப்பவுமே கண்டுபிடிச்சி எப்படி இருக்காரு, அப்படியே அழகாக இருக்கும். வச்சு இழுத்தோம்னா வைங்களேன், சரா சரான்னு போயிட்டே இருக்கும். இது வந்து ஆடு சாப்பிடும், உள்ள உள்ள நொங்க நம்ம சாப்பிடும். அடாடா, தண்ணி பாருங்க, வாவ், எல்லாம் தெரி இங்கே பாருங்க. அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்ட்டு. ஐயோ, இதெல்லாம் வெறும் தண்ணி மட்டும்தான் இருக்கும், அதனால் மிஸ் பண்ணிடக்கூடாது. இதெல்லாம் வெடிச்சிடும். அப்படியே இருக்கட்டும். தண்ணி சீத்து நடிக்க வரும், அதனால் ரொம்ப கவனமாக செய்யணும். ரொம்ப கவனமாக செய்ய வேண்டியது. அடாடாடா, சரிங்களா? இது இந்த நொங்கோட தண்ணி தான் பதினியாக வர்றது. வாவ், அடாடா, இது வந்து ரெண்டு கன்று தான். சரி, இப்போ நம்ம டேஸ்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துட்டு இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். இந்த நொங்கை இப்படி கையில் வச்சு சாப்பிட்ற டேஸ்ட்டே தனியான டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க. இந்த நொங்கு நொங்கு பெருசாக வரும், நம்ம அதுக்குள்ளே வெட்டியாச்சு. இங்கே வரும் வெடிச்சிட்டு மறுபடியும் ரோஸ் கலரில் இருக்கு பாருங்க. கண் பறிச்சுலாம் சாப்பிட்டா டேஸ்ட்டே இருக்காது, இப்படி சாப்பிடணும், அதான் வேற லெவல். வேணாம் பாருங்க, எப்படி வெடிக்கு பாருங்க. சார், அவ்வளோதாங்க. இதில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னா அவ்வளோதான் இருக்கும். சரி, இதை ஒன்று சாப்பிடுவோம். எப்படி இருக்குது? அவ்வளோதான். இந்த மாதிரி சாப்பிட்டா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வேறு என்ன, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நொங்கு அடிக்கடி சாப்பிடுங்க. பாய்.